நீங்க நினைப்பீங்க, உங்க மனசுக்குள்ள ஒரு உள் மனசு இருக்கு இல்லையா, ரெண்டு மனசு இருக்கு இல்லையா? வீட்டுல ஒரு 10,000 ரூபாய் இருந்தா அன்னைக்கு எனக்கு பிரச்சனை சால்வ் ஆகும். ஒரு 1000 ரூபாய்க்கு வழி இல்லையே, இவர் விழுந்து விழுந்து கும்பிடுறேனே அப்படின்னு ஒரு அம்மா நினைப்பாங்க. 10 நாளா ஒரே வயித்த வலி, இந்த சாமியை கும்பிட்டு நாமத்தை தடவிட்டு இருக்கேன், தீந்த பாடு இல்லையே, என்ன சாமி வம்பு வாசை பேசாதுங்கோ பேசாதுங்கோ என் வாழ்விழந்து போகாதுங்கோ. ஐயாவுடைய நாமத்துக்கு அவ்வளவு மகிமை. ஒரு பாட்டு அடுத்த பாட்டு பாட போறோம். உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு தான், பத்தவதாரம் எடுத்தவராம். ஒரு நிமிஷம் இருங்க ஐயா, அதுக்கு முன்னால நான் ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன். கதை இல்ல, இது நடந்த சம்பவம். எங்க பெரியம்மா ஒருத்தங்க அந்த பட்டிமன்றம் எல்லாம் பேச போவாங்க, லிங்கம்மாள் பத்மநாபன் சொல்லி ரொம்ப ஃபேமஸ் ஒரு சகோதரி தாயார். அவங்க வந்து அகஸ்தீஸ்வரம், அவங்க இப்ப இல்ல. அவங்க கல்யாணம் முடிஞ்ச புதுசுல நிறை மாச கர்ப்பிணியா இருக்காங்க. எங்க பெரியப்பா என்ன பண்றாரு, ஒரு சின்ன கூலி வேலைக்கு தான் போவார். இந்த அம்மா 10 மாசம் நிறை மாத கர்ப்பிணியா இருக்கிறப்போ சாமி தோப்பு பதிக்கு அடிக்கடி போவாங்க. நீங்க எல்லாம் சாமி தோப்பு போயிருக்கீங்களாம்மா? போகாதவங்க யாரா இருக்கீங்களா? யாராவது ஒருத்தர் கை தூக்குங்க பாப்போம். எல்லாம் ஏன் ஐயா இங்க போகலையா? சரி பரவாயில்ல, அவர் கவனிக்கல. அப்போ சாமிதோப்பு பதிக்கு அடிக்கடி போய் ஐயாவே கதிங்கிறவங்க. இப்போ அந்த காலத்துல வந்து இந்த காலம் மாதிரி பிரசவம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேஷனா இருக்காது. என்னமா அந்த காலத்துல எல்லாம் சுகப்பிரசவம் தான், எல்லாமே சுகப்பிரசவம் தான். ஆனா இந்த காலத்துல பாருங்க, ஏதாவது ஒரு சுகப்பிரசவம் எல்லாம் என்னதுதான், சிசேரியன் தான். ஆஸ்பத்திரியில போய் ஒரு 3-4 மாசம் பெட் ரெஸ்ட், அப்புறம் அந்த பிரசவ நேரத்துல ஒரு 2 மாசம் வீட்டுல அப்படியே பெட் ரெஸ்ட் அசையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க டாக்டர். அப்படிப்பட்ட சூழ்நிலை. ஆனால் அந்த காலத்துல எங்க பெரியம்மா ஒரு 10 நாள்ல குழந்தை என்ன செஞ்சிடும், பிறந்துரும்னு மருத்துவச்சி பாட்டி மாதிரி சொல்லியாச்சு. 10 நாள்ல குழந்தை பிறந்துரும் சொல்லி. எங்க சாயங்காலம் சாயங்காலம் வந்தது பாருங்க ஒரு வயிற்று வலி. அந்த அம்மா துடிக்கிறாங்க, ஐயோ ஐயோன்னு கத்துனோடனே எங்க பெரியப்பாவுக்கு ரொம்ப கவலையா போச்சு. பொண்டாட்டி கத்துனா புருஷனுக்கு ரொம்ப கவலையா இருக்கும் இல்லைங்க. பொண்டாட்டி கஷ்டப்பட்டா புருஷனுக்கு ரொம்ப தாங்க முடியாது பாருங்க. எங்க தவிச்சு போயிட்டாரு. அவர் எங்க பெரியப்பா சொன்னாரு, மக்களே அரங்கூட்டுக்குள்ள, இங்க நீங்க அரங்கூட்டு தான் சொல்லுவீங்க, அரங்கூட்டு சொல்லுவீங்க, அரங்கூட்டுக்குள்ள அந்த ஸ்டோர் ரூம் இருக்கு இல்லையாமா, அதுக்கு நாங்க அங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல அரங்கு வீடு மாடக்குழின்னு சொல்லுவோம். அப்ப அதுக்குள்ள ஐயா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த திருநாமம் இருக்கிறது, அதை தண்ணியில போட்டு கரைச்சு குடி மக்களே, மக்களே நீ குடிச்சிரு மக்களே சரியாயிரும் எங்க பெரியப்பா சொல்லுவாங்க. அங்கெல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க, பிள்ளைகளையும் மக்களையும் தான் சொல்லுவாங்க, பொண்டாட்டியும் மக்களையும் தான் சொல்லுவாங்க, பாசமா சொல்லுவாங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல.
அப்போ இது சொன்ன உடனே எங்க பெரியம்மா என்ன பண்ணாங்க, நாமத்தை எடுத்து கொஞ்சம் தண்ணியில கரைச்சி குடிச்சாங்க. உடனே சரியாயிடுச்சு. ஆனா மறுபடியும் அடுத்த நாள் சாயங்காலம் வந்துருச்சு. அடுத்த நாள் சாயங்காலம் வயிற்றுல இருந்த உடனே அவங்க திருப்பியும் என்ன செஞ்சாங்க, அந்த நாமத்தை கரைச்சி குடிச்சாங்க, போயிடுச்சு. இப்படி ஒரு வாரமா குடிச்சாங்க, வரும் வரும் போயிடுச்சு. ஆனால் அவர் ஒரு 10 நாள் கழிச்சு சூப்பரா ஒரு உண்மை ஐயாவுக்கு நேரா முன்னிட்டு சொல்லுங்க, நடந்த சம்பவம் இது. சுகப்பிரசவம் அந்த பெரியம்மாவுக்கு. எங்க அண்ணன் மூத்தவன் குமார் ஒருத்தன் அவன் பிறந்தான். ஆனால் அந்த பிறந்த ஒரு வாரம் கழிச்சு, ஒரு 10 நாள் கழிச்சு ஒரு அற்புதம் நடந்து போச்சுங்க. என்ன அற்புதம் தெரியுமாமா? ஆச்சரியமான அதிசயமான ஒரு அற்புதம். என்னன்னா, மாடக்குழிக்குள்ள ஐயாவோட திருநாமம் இருக்கு. நீங்க பெரியப்பா சொன்னார்ல, அங்க திருநாமம் அப்படியே இருக்குங்க, தொடவே இல்லை, அந்த பார்சல் அப்படியே இருக்கு. ஆனால் அந்த வீடு பழுது பார்க்க அவர் ஒரு 2.5 கிலோ சிமெண்ட் வாங்கி வச்சிருக்காங்க. அந்த சிமெண்ட் பார்சலே காணலங்க. எங்க போச்சு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாம திருநாமம் இருக்கு, ஒரு 2.5 கிலோ சிமெண்ட காணலங்க. எங்க பெரியம்மா என்ன பண்ணிருக்காங்க, ஒரு வாரமா அந்த சிமெண்ட மொத்தத்தையும் தண்ணியில கரைச்சி குடிச்சுட்டாங்க. என்ன நினைச்சு குடிச்சாங்க? திருநாமம் நினைச்சு குடிச்சிருக்காங்க. என்னாச்சு? என்னமாவும்? நாம குடிச்சா என்னமாவும்? சிமெண்ட கரைச்சி குடிச்சா என்னங்க ஆகும்? வயிற்றுக்குள்ள கொத்த மாதிரி இருக்கா ஐயா? கிரவுட் ஆயிடுங்க, கிரவுட் வயிற்றுக்குள்ள. அது கூட கொஞ்சம் சல்லி போடுங்க, இந்த பொடி சல்லி, ஒரு சின்ன காலேஜ் சல்லி போட்டா என்னமாகும்? என்னமாகும் சுரேஷ்? காங்கிரீட் ஆயிரும்.